Vijay TV Bigg Boss ஷோவை ஸ்டார்ட் பண்ணப்ப அந்த ஷோவுக்கு முக்கியமான டிஆர்பி ஆதாரமாக vijay tv 3 பேரை கருத்துச்சு. ஜூலியானா, பரணி அண்ட் ஓவியா. ஸ்டார்டிங்கில் பரணி அண்ட் ஜூலியால தான் நிறைய டிஆர்பி வந்துச்சுன்னே சொல்லலாம். பிக் பாஸ் ஷோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயத்தை கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கே இது புரியும். பிக் பாஸோட ஆரம்பத்தில் பிக் பாஸ் வீட்டுக்கு உள்ளே எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு தான் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டாலும் அதை பற்றி எல்லாம் எதுவுமே பேசியிருக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் ஜூலியானா அப்போவே பரணி கிட்ட ஒரு மாதிரியும், ஸ்நேகன் காயத்ரி சக்தி கிட்ட பரணி பற்றி தப்பாகவும் பரணி கேரக்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இதையெல்லாம் கமலஹாசன் அப்போவே ஜூலியானா டபுள் கேம் பற்றி அவங்க டீம்மேட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தா பரணியும் வீட்டை விட்டு வெளியே எகிரி குதிச்சு ஓடி இருக்க மாட்டார். ஆனால் அப்போ vijay tv வேற ஒரு கணக்கு போட்டுச்சான். பரணி வீட்டை விட்டு போக மாட்டாருன்னு vijay tv இந்த ஜூலியானாவோட டபுள் கேமை சொல்லிட்டா அப்புறம் பரணி கூட யாருமே சண்டை போட மாட்டாங்கன்னு, இவங்க சண்டை போட்டாதான் நமக்கும் லாபம் அப்படின்னு vijay tv நினச்சிட்டாங்களாம். ஆனால் அவங்க நினச்சதுக்கு நேர் மாறா நடந்துச்சுன்னே சொல்லலாம். பரணி கூட மற்ற ரூம்மேட்ஸ் எல்லாருமே சண்டை மூட்டி விட்டதுனால பரணியும் இருக்க முடியாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அதனால இப்போதைக்கு விஜய் டிவிக்கு இருக்கிற ஒரே துருப்பு சீட்டு நம்ம ஓவியா தான். ஓவியா கிட்டேயும் ஜூலியானா டபுள் கேம் ஆடினதுனால பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற மற்றவங்களும் ஓவியாவை கெட்ட வார்த்தையில திட்டிக்கிட்டு ஓவியா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டும் வந்தாங்க. இந்த நிலை எல்லாமே தொடர்ந்துச்சுன்னா எங்க ஓவியாவும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்களோ அப்படின்னு பயந்த vijay tv Kamal Haasan கிட்ட ஜூலியோட டபுள் கேம் பற்றி ப்ளே பண்ண சொல்லிட்டாங்க. இப்போத்துக்கு vijay tv பிக் பாஸோட முக்கியமான டிஆர்பியா ஓவியா மட்டும்தான். ஓவியாவும் ஒரு ஒரு வாரமும் அவங்களோட மக்கள் ஓவியாவுக்காக சப்போர்ட் பண்ணி ஓவியாவுக்கு போட்ட ஓட்டை வச்சு தான் கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்காங்களாம் vijay tv. First வீக்கில் 1,15,00,000 பேரும், ரெண்டாவது வீக்கில் 92 லட்சம் பேரும், இந்த வாரம் 1,87,00,000 பேரும் ஓட் போட்டிருக்காங்க. பிக் பாஸ் ஷோவோட பிரின்சஸ்னே சொல்லலாம் இந்த ஓவியாவை. மேலும் இதை பற்றி உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் எவ்வளோ ஓட் போட்டீங்க ஓவியாக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் செய்யுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.